சார், இப்போ ஹூக்ஸ்ன்னும் போது எந்தெந்த மாதிரிலாம் சார் இருக்குது நமக்கு? எந்தெந்த மாதிரி இருக்குது?
எக்ஸாக்ட்லி, நம்மக்கிட்ட மூணு டைப் ஆஃப் ஹூக்ஸ் இருக்குங்க. அதாவது concrete சீலிங்னா அதுக்கேற்ற மாதிரி செப்பரேட்டாக ஹூக் இருக்குது.
Okay okay
ஃபால் சீலிங் போட போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செப்பரேட்டாக ஹூக்ஸ் இருக்குது. உட்டன் சீலிங், இந்த மாதிரி யூஎஸ் அப்ராடுக்குலாம் அவங்களுக்கு வந்து ட்ரைவால் உட்டன் சீலிங் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட செப்பரேட்டாக ஹூக்ஸ் இருக்குது. நான் அதுவும் உங்களுக்கு காட்டுறேன்.
okay.
இது வந்து நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட். இது வந்து கான்கிரீட் சீலிங் போடுற hooks.
Concrete ceiling as usual நம்ம இது போட்டிருக்கிறது.
so அதாவது நீங்கள் நார்மலாக ஹூக்ஸ் போட மறந்துட்டீங்க, அதுக்கப்புறமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் ஹூக்ஸ் போடணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஹூக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
இந்த ஹூக்ஸ்லாம் தாராளமாக 400 kg wait தாங்கும்.
ஓகே ஓகே
அதே நீங்கள் கான்கிரீட் சீலிங், உங்களுக்கு கான்கிரீட் சீலிங் ஜெல்லி போடும் போதே போடணும்னா அதுக்கு ஒரு டைப் ஆஃப் ஹூக் இருக்கு.
ஓகே.
அதுதான் உங்களுக்கு இந்த ஹூக்ஸ்.
இதை உள்ள வச்சிட்டோம்னா அந்த
ஆமாம், உள்ள இதாயிடும். அந்த டிஎம்டி ராட்ல இது பண்ணிட்டா இந்த மாதிரி டைப் போடலாம்.
ஓகே, அதாவது ஒர்க் நடக்கும்போதே போடுற ஹூக் இது.
இது வந்து கான்கிரீட் சீலிங்ல இருக்கும்போது போடுறது. எக்ஸாக்ட்லி.
ஓகே
அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு சீலிங் முடிச்சிட்டீங்க, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஊஞ்சல் போடணும்னு ஆசை நினைச்சா கூட இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஹூக்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். ஃபினிஷிங் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு மேலே.
ஓகே, அதாவது புல்லட் போட்டு நம்ம இது பண்ணிக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி, ஆங்கர் ஃபாஸ்ட்னர் போல்ட்ஸ். எக்ஸாக்ட்.
Okay okay.
அதே வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் போட போறீங்கன்னா நீங்க கம்ப்ளீட் ஃபினிஷ்ட் ஹவுஸ் அதுக்கப்புறம் முடிச்சிட்ட அப்புறம் இந்த மாதிரி சேனலிங் போடுவாங்க.
Fall ceiling. ஆமாங்க, இதான் ஃபால். இதுக்கு மேலே தான்.
ஆமா, சேனலிங் போடுவாங்க.
Okay
sennelling போடும்போது நீங்க ஃபால் சீலிங் கிளாம்ப் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி நீட்டா இருக்கும்.
ஓகே, correct. Okay okay.
இல்லைன்னா இந்த மாதிரி போர்டை கட் பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது அந்த பழைய போர்டு இருக்கும்போது அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி தெரியும். அதை அவாய்ட் பண்றது ஃபால் சீலிங் தான் போட போறேன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க எவ்வளவு லென்த் ட்ராப் சொல்றீங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாம்ப் ப்ரொவைட் பண்ணுவோம்.
Okay ஓகே ஓகே.
போட்டுட்டீங்கன்னா ஃபினிஷிங் இந்த மாதிரி நீட்டா வரும். ஸோ இது ஒரு ஆப்ஷன்.
ம்.
இது இல்லாம உங்களுக்கு தேர்ட் ஆப்ஷன் வந்து ஒரு யூஎஸ்ல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு உடன் சீலிங், அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கான்கிரீட் ஸ்ட்ரக்சர் உடன் ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கும்.
Wooden ceiling. ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாம்ப் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ம் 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 ம். Right.
So respect any sort of ceiling நம்ம கிட்ட கிளாம்ப்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
Okay okay sir. Suppose இந்த மாதிரி வந்து நான் வந்து ஃபால் சீலிங் போட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஊஞ்சல் போடணும். அப்படி இருக்கும்போது என்ன ஒர்க் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம்?
ஃபால் சீலிங் போட்டுட்டீங்கனாலும் நம்ம ப்ராப்ளம் கிடையாது. நம்ம அப்போ ஊஞ்சல் பண்ணி கொடுக்கலாம். என்னன்னா நம்ம போர்டை கட் பண்ணுவோம். போர்டை கட் பண்ணுறது நீங்கள் யாராவது டெக்னீஷியன் வச்சு கூட போட்டுக்கணும்.
கட் பண்ணி போடணும். ம்.
நம்ம டெக்னீஷியன் அரேஞ்ச் நம்மளும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு போர்டை கட் பண்ணிட்டு எக்ஸாக்டாக அந்த லென்த் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டெம் நான் காமிச்சா ஃபால் சீலிங் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்படியே பண்ணலாம். கட் பண்ண போர்டே வந்து திருப்பி அந்த இந்த இடத்துல மட்டும் ஹோலை இது பண்ணிட்டு திருப்பி அதே போர்டே பேட்ச் ஒர்க் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து நான் ஊஞ்சல் போடுற இடத்துல காங்கிரீட் இருந்தால் ஓகே, பட் அந்த இடத்துல பீம் தான் இருக்குன்னும் போது அதில் போட முடியுமா?
நீங்கள் எக்ஸ்டர்னல் கிளாம்ப் நினைச்சாலுமே அங்கே போடலாம். ஏன்னா கான்கிரீட் சீலிங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பீம்ல இருந்தாலும் சரி, இதை பாருங்க, நம்ம பீம்ல போட்டதோட சாம்பிள் ஃபோட்டோவும் இருக்கு.
ஓகே, பீமில் போட்டிருக்கு.
அங்கே கான்கிரீட் தான் இருக்கணும் இல்லை பீம்ல தான் இருந்தால் அதனால டியூரபிலிட்டி கம்மியாயிடுமா ஸ்டர்டி கம்மியாயிடலாம் பயமே கிடையாது.
ஓகே ஓகே. ம்.
கான்கிரீட் சீலிங்காக இருந்தாலும் சரி, பீமா இருந்தாலும் சரி, தாராளமாக இன்ஸ்டால் பண்ணலாம்.
போடலாம். சூப்பர். அப்போ எங்கே இருந்தாலும் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.